இன்னைக்கு Anish sister அவங்க மதுரை பாம்பன் நகர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சொல்லுங்க. இந்த பிரேக் வந்து எதுக்கு? லெஃப்ட் பிரேக்கு இது
லெஃப்ட் பிரேக் வந்து பின்னாடி டயருக்கு.
கனெக்ட் ஆயிருக்கு.
ஆமா, முன்னாடி இது ரைட் பிரேக் வந்து முன்னாடி டயர்.
ரைட், சரி, ஓகே.
அது வந்து இது
இப்ப ஹாரன் எது, இண்டிகேட்டர் எது சொல்லுங்க.
இண்டிகேட்டர் வந்து இண்டிகேட்டர் இந்த இது லைட்டு லெஃப்ட்.
ஆ ம் சரி.
இது பிரைட்னஸ்.
லெஃப்ட் எங்கிட்டு கொடுத்தா லெஃப்ட், எங்கிட்டு கொடுத்தா ரைட்டு?
இங்கிட்டு கொடுத்தா லெஃப்ட், இங்கிட்டு கொடுத்தா ரைட்டு.
ஆ ம் வெரி குட், சூப்பர்.
நடுவில் ப்ரெஷ் பண்ணா ஆஃப் ஆயிரும்.
மேல உள்ள சுவிட்ச்?
மேலே வந்து வந்து ஹெட்லைன் வந்து பிரைட்னஸ் கூட்டுறது குறைக்கிறது, ஆஃப் பண்றது.
ம் very good, very good, super.
அடுத்து இது வந்து ஹாரனம்.
கீழே ஹாரன், ஓகே.
ஆமா, ஹாரன். இது வந்து ஸ்டார்ட், நல்லா அழுத்தி கொடுத்தா ஸ்டார்ட் பண்ணும், self start.
Self self start, okay.
ஆமா. அப்புறம் வந்து லெஃப்ட் பிரேக்ல வந்து
மேல உள்ள சுவிட்ச் என்னது?
இது வந்து ஹெட்லைட்.
ஹெட்லைட் சுவிட்ச்.
ஆமா, இது ஹெட்லைட்.
சரி, ஓகே.
ஹெட்லைட் நாலு விரல் வைக்கணும்.
பிரேக்ல எத்தனை விரல் வைக்கும்?
நாலு விரல்.
அடுத்து இந்த இதுக்கு ஃபுல்லா எந்த விரல் யூஸ் பண்ணுவீங்க? இந்த இந்த டிம், இந்த இண்டிகேட்டர், ஹாரன், கட்டை விரல்.
கட்டை விரல், கட்டை விரல் தான்.
உங்களுக்கு அப்படி எட்டலைன்னா கொஞ்சம் அதாவது கையை வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இது ஃபுல்லா ஈஸியா எட்டும். சரிங்களா?
ஆமா,
இப்ப டிஸ்பிளேல வந்து நம்ம பிகினரா இருந்தோம்னா எத்தனை இதுல ஓட்டணும்? பிகினரா பழகுறோம், அப்ப எவ்வளவுக்குள்ள ஓட்டணும்? பத்துல இருந்து இருபதுக்குள்ள ஓட்டணும்.
பத்துல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஆமா, ஓட்டணும்.
சரிங்களா?
ஆ
இப்ப இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கா?
ஆ ஈஸியா இருக்கு. எனக்கு சைக்கிள் இதே பேலன்ஸே இல்லை. இப்போ எனக்கு நான் ரெண்டு நாள் ஆகுது ஓரளவுக்கு.
சரி சரி. இப்ப நீங்க அடுத்த பேலன்ஸ் என்ன கத்துக்கிட்டீங்க? என்னென்ன பேலன்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நின்று பேலன்ஸ் பண்றது,
நின்னு பேலன்ஸ் பண்ணி காமுங்க. நின்னு பேலன்ஸ் பண்ணி காமிங்க. நின்னு எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க? ம் ரெண்டு கையை எப்படி பிடிக்கணும்?
பேலன்ஸ் பண்ணி
ஒரு கை நேரா பிடிக்கணும், ஒரு கை எல்போ ஷேப்ல பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
பேக்ல வாங்க. நின்னு பேலன்ஸ் பண்ணுங்க. நின்னு பேலன்ஸ் பண்றது எப்படி? ஆ திருப்புங்க, திருப்புங்க, முன்னாடி திருப்புங்க. முன்னாடி கொஞ்சம் பின்னாடி. ஒரு ஸ்டெப் முன்னாடினா ரைட்ல போனா ஒரு ஸ்டெப் முன்னாடி, லெஃப்ட்ல திருப்புனா ஒரு ஸ்டெப் பின்னாடி. சரிங்களா? ஆ இப்ப திருப்பிடுங்க, ஒரே திருப்பு. ஆ ரைட்லயே திருப்பிடுங்க. ஆ திருப்புங்க. ஆ நின்று பேலன்ஸ் எப்படி சொல்லியிருக்கோம்?
நிறுத்தி நேரா பார்க்கணும்.
நேரா ரோடு பார்க்கணும். ஆ இப்ப அடுத்து உட்காந்து பேலன்ஸ் பண்ணுங்க. உட்காந்து எப்படி பண்ணுவீங்க? ம் ரெண்டு கால் தரையில படுற மாதிரி வச்சுக்கணும். நேரா ரோடு பார்க்கணும். ஆ ஒரு கால் முன்னாடி, ஒரு கால் பின்னாடி, நேரா ரோடு பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த பேலன்ஸ் எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம்? ரெண்டு பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு நேரா ரோடு பார்த்து லைட்டா முதுகை வந்து பேக்ல சாய்ச்சிக்கணும்.
நேரா பார்த்து
சாய்ச்சி ரெண்டு காலையும் அட் அ டைம்ல தூக்கணும், அட் அ டைம்ல இறக்கணும். Very good. அடுத்து இறக்குங்க. ஆ தூக்குங்க.
ஆ சைட் ஸ்டாண்ட் வந்து எப்படி போடுவீங்க? பிரேக்கை பிடிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹேண்ட் பார்ல ஹேண்ட் பாரை பிடிச்சுக்கணும். பிரேக்கை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஹேண்ட் பார் மட்டும் பிடிச்சா போதும். வண்டியை வந்து என்ன பண்ணணும்? அந்த பக்கம் லைட்டா சாய்ச்சுக்கணும்.
சாய்ச்சிட்டு
ஆ நிமித்துக்கோங்க. ஆ இப்ப ஸ்டாண்டை எடுங்க, காலால எடுங்க. ஆ இப்ப ஸ்டாண்டை போடுங்க. எப்படி போடுவீங்க? லைட்டா வண்டியை நிமித்துக்கணும். ஸ்டாண்டை வந்து என்ன பண்ணணும்? முன்னாடி தள்ளணும். வெரி குட், அவ்வளவுதான். நல்லா டப்புன்னு அந்த சவுண்டு கேட்டாதான் ஃபுல் ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். மெயின் ஸ்டாண்ட் எது சொன்னோம்?
வந்து பின்னாடி இழுத்து இது பண்ணி போடணும்.
கிக் ஸ்டார்ட் எது சொன்னோம்? காலில் அழுத்தி ஸ்டார்ட்.
இந்த கால்ல
ஆ சரி, ஓகே. அதுக்கு நான் தனியா உங்களுக்கு வந்து வீடியோ போட சொல்லித்தரேன். இப்போ அது உங்களுக்கு தெரியுதுல பேசிக் எல்லாம்.
ஆ
பெட்ரோல் போடுறது எ- எதுல வரும்?
சாவிட்டு ஓப்பன் பண்ணி இந்த பக்கம் பெட்ரோல்
ம் அதுல. வெரி வெரி குட். அதுக்குள்ள டிக்கி இருக்கு.
டிக்கி இருக்கு.
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஆ புரியுது.